மாவுலாம். இப்போ இருபது ரூபா போட்டால் கூட ஒரு அடவா ஒரு கோலத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. கலர் கோலமாவு போட்டு கலர் நல்லா கலர் அடித்து, அம்மா நான் நிறைய போ நிறைய வீடியோ போட்டேன் அம்மா, நீங்கள் அது பாதிதான் பார்த்திருக்கீங்க, நல்லா இருந்துச்சா? உண்மையை சொல்லுங்க பாப்பா, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நிறையா நல்லா இருக்குமா பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, சீக்கிரம் சப்ஸ்கிரைபர் வர மாட்டேங்குது. என்ன இல்லைன்னா இவ்வளோ உங்கள் வீடியோலாம் நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. நல்ல ஒரு காஸ்ட்லி மொபைலை எடுத்து எடிட் பண்ணி போடுறீங்க போல இருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லா வீடியோவுமே நல்லா இருக்குது. ஷார்ட்ஸு நான் கூட இப்போ இன்னைக்கு சத்து மாவு கஞ்சி அதில் போட்டேன். இப்போ ரெண்டு சேனல்லையுமே போட்டு விட்டேன். அது மாதிரி வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்குது. பாட்டெல்லாம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. தொடர்ந்து நீங்கள் வீடியோ போடுங்க. நம்மளுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இதில் வந்துருச்சுன்னா அப்புறம் பெரிய வீடியோ போடலாம். ஒரு மனசுக்கு வந்து சந்தோஷம்தான் நம்மளுக்கு. எப்படின்னா நம்ம வேலை, வீடு, குழந்தைங்க அப்படின்னு இருக்கும். இதில் ஒரு கொஞ்ச நேரம் நம்ம பார்க்கும்போது இப்போ அம்மாவெல்லாம் நீங்கள் சேனல் வச்சுருந்ததுனால தானே அம்மாவை பார்க்க முடிஞ்சிச்சு செல்லப்பிள்ளை. அதனால நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்க. எல்லா வீடியோவுமே சூப்பராக இருக்குது. நல்லா இப்போ நான் கடைசியாக போட்ட வீடியோவும் பார்த்தேன், செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி பாடினது. அம்மா நான் இன்னைக்கு நீங்கள் சத்து மாவு வீடியோ போட்டீங்க, நான் இன்னைக்கு அதை பார்த்து பாப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுக்கிறேன் கொடுக்கிறேன் அப்படின்னு நம்ம இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பாப்பா சொன்னாங்களா நல்லா இருந்துச்சுன்னு? சத்து மாவுல ஆமாம்மா, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து எல்லா தானியங்களும் அதில் கலந்துருக்கு. சிறுதானியங்கள் எல்லாமே இருக்கும். கம்பு, சோளம், முத்துச்சோளம், கேவுரு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, இன்னும் நம்ம நம்ம அதான் அந்த சிறுதானிய வகையில் எல்லாமே, பயறு வகைகளை தவிர்த்து சிறுதானிய வகைகள் எல்லாமே, வெள்ளைச்சோளம், கருஞ்சோளம், கருப்பாக இருக்கும். அந்த சோளம் அரிசியெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா நெல்லுக்கருது கூட உயரமாக வளர்ந்துதான் அந்த கருது வரும். அது நெல்லுக்கருது மாதிரி வரும் அந்த சோளம். அதுக்கு பேர் அது அந்த சொங்கு வந்து சிகப்பு கலரில் இருக்கும். நம்ம வெள்ளைச்சோளங்கிறது முட்டு முட்டாக இருக்கும், நல்லா அது சின்ன சின்ன சோளமாக இருக்கும். நம்ம இன்னொரு சோளம் வந்து சோளக்கருதுன்னு இப்போல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்களே, பட்டையெல்லாம் உரிச்சிட்டு உரிச்சிட்டு அந்த கருது வந்து அதுவும் நல்லா ஹெல்த்தியானது. அந்த நாள் உணவுகள் தான் இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு ஹெல்த்து கம்மியாக இருக்குன்னு அதை சத்து சத்தாக வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அப்போல்லாம் வெள்ளைச்சோள கூழ் குடிக்கணுன்னாவே வெள்ளைச்சோள கூழா, சோளக்கூழா, கம்மங்கூழ் விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சோண்டு கூழை எடுத்து போட்டு கொஞ்சோண்டு தயிரோ மோர். நம்ம வீட்டிலலாம் மாடு இருக்கிறதுனால தயிர் உர ஊற்றி வச்சுருவாங்க எங்கள் மாமியார். பால்லாம் விற்க மாட்டாங்க, வீட்டுக்கிட்டே வச்சுக்கிருவாங்க. எவ்வளோ பாலாக இருந்தாலும் சரி, காலையில் பசுமாடு ரெண்டு மாடு இருந்துச்சு. பால் கறந்து கால் மண்பானை, பெரிய மண்பானை, நம்ம காட்டில் போடுற சாணி எல்லாம் அப்படியே காஞ்சி எருவாக கிடக்கும். அதை ஒரு சிப்ளி தட்டை எடுத்துகிட்டு போய் பொறுக்கி வச்சு கொண்டு வந்துடுவோம். நம்ம சோறு சமைச்சு முடிச்சுட்டு காலை வேலைகளை பார்த்துட்டு அந்த அடுப்பில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு காய்ச்சி காய்ச்சிட்டு அந்த தணல்லையே போட்டுருவோம் அந்த பாலை. திருப்பி சாயந்தரம் கறக்குறாங்க பாருங்க, அந்த பாலையும் சேர்த்தா ஒரு ஆறு லிட்டருக்கு மேலே இருக்கும். ஏன்னா எங்கள் குடும்பம் ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி. எப்படின்னா நிறையா பேர் இருக்காங்கல்ல, ஒரு பதினோரு பேர்கிட்ட இருக்காங்கங்கும்போது தயிர் ஊற்றி வச்சுருவாங்க. அந்த ப தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் உறைஞ்சதுக்கப்புறம் அப்படி நம்ம தோசை எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. அந்த ஆடையை ஆடையை எடுத்து நல்லா அப்படி உருட்டி கையில் வச்சு உரி ஒன்று கட்டியிருப்பாங்க. அதில் ஒரு பானை ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த பதத்தை அந்த ஆடையெல்லாம் அதில் மொத்தமாக ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிறையா சேர்ந்த உடனே என்ன செய்வாங்க, தயிர் கடையிறாங்க பாருங்க. தயிர் வந்து எப்படின்னா மத்து நம்ம ஒரு பா ஒரு பானையில் ஒரு திருமணையை வச்சு அது மேலே அந்த பால் காய்ச்சின அந்த உர ஊற்றி வச்சிருக்க பாத்திரத்தை தூக்கி வச்சு மத்தை போட்டு நல்லா அப்படி கடைவாங்க. கடைஞ்சி உருட்டா இவ்வளோ இவ்வளோ பெருசு எடுப்பாங்க பதம். எல்லாம் மொத்தம் சேர்த்து ஒரு பெரிய எண்ணெய் சட்டியை வச்சு அதை உருக்குறதுக்காக, நெய் உருக்குறதுக்காக.